கனடாவில் இந்த ஆண்டுக்கான இணையவழி வரி தாக்கல் பருவகாலம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வரி செலுத்துவோர் முதலில் மருத்துவ செலவுகள், நன்கொடைகள் மற்றும் குழந்தை பராமரிப்பு செலவுகளுக்கான கைச்சாத்துகளை சேகரிக்க வேண்டும். அதேபோல் செலுத்தப்பட்ட சம்பள அறிக்கை மற்றும் பதிவு செய்யப்படாத முதலீட்டு கணக்குகளிலிருந்து உங்கள் வட்டி மற்றும் முதலீட்டு வருமானம் போன்றவற்றுக்கான படிவங்களை கனடா வருமான முகவரக இணையதளம் மூலம் அணுக முடியும். வரி தாக்கல் செய்வதற்கு பொதுவானவர்களுக்கு ஏப்ரல் முப்பது கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. சுயதொழில் செய்பவர்களுக்கு ஜூன் பதினாறு காலக்கெடுவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் செலுத்த வேண்டிய வரிகளுக்கான வட்டி ஏப்ரல் மாதத்திலிருந்து சேரத் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தாமதமாக வரி செலுத்துவோருக்கு கனடா குழந்தை நலன் மற்றும் ஜிஎஸ்டி, ஹெச்எஸ்டி கிரெடிட் போன்ற பலன்களை இழக்க வாய்ப்புள்ளது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையில் கல்வி மற்றும் மருத்துவ செலவுகள் போன்ற விலக்குகளை வகைப்படுத்துவதன் மூலம் வரி செலுத்துவோர் நன்மைகளை அதிகரிக்க முடியும். நானூறுக்கும் மேற்பட்ட வரி சலுகைகள் இருப்பதால் சிலவற்றை தவற விடுவது எளிது என்று வரி நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். வருமானம் இல்லாதவர்கள் கூட தங்களது பெயரை பதிவு செய்து கொள்வதன் மூலம் அரசாங்க சலுகைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது.